கோவை ராம்நகர் பகுதியில் நடைபெற்ற ஜேஇஇ மற்றும் நீட் தேர்வுகளுக்கான அன் அகாடமி பயிற்சி மைய திறப்பு விழாவில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார் அப்போது மாணவர்கள் மத்தியில் பேசியவர் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவை வளர்ந்த நாடாக உருவாக்குவதற்காக பிரதமர் மோடி சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு பல்வேறு வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார் மேலும் அனைத்து துறைகளிலும் இந்தியா சிறந்த வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் குறிப்பாக தமிழகத்தில் மருத்துவக் கல்லூரி கட்டமைப்புகளை மேம்படுத்தி வருவதாகவும் கூறினார் தமிழகத்தில் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டு வருவதாகவும் தமிழகத்தில் எய்ம்ஸ் கல்லூரிகளின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார் மேலும் இளைஞர்களின் கற்பனை திறனை ஊக்குவிக்கும் விதமாக வேவ்ஸ் மாநாடு மும்பையில் நடைபெற உள்ளதாகவும் ஹாலிவுட் திரைப்படங்களுக்கான உருவாக்கம் இந்தியாவில் நடப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் அரசு உருவாக்கியுள்ள இந்த வாய்ப்புகளை இளைஞர்கள் சிறப்பாக பயன்படுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என அமைச்சர் பேசினார் இதில் அன் அகாடமி இயக்குனர் நவீன் பிரபு சிறப்பு விருந்தினர் அமைச்சர் எல் முருகன் ஊக்கமளிக்கும் பேச்சாளர் பிரியா செந்தில் கௌரவ விருந்தினர் செல்வம் ஏஜென்சி நந்து ஆகியோர் கலந்து கொண்டனர் எழுபத்தி அஞ்சாவது கிளை இப்பொழுது கோவையில் இந்த அன்னக்க அன்னகடமிங்கிறது ஒரு ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்தியாவில் எத்தனையோ ஒரு எஜுகேஷன் சென்டர்ஸ் வந்து இருக்கிறப்போ நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சாதாரண குழந்தைகளும் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் படிக்கணும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட் அதனால் வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க க்ரியேட் பண்ணுறோம் ரெண்டாவது விஷயம் வந்து ஃபேக்கல்டிஸ் த வந்து இந்திய அளவுல ஐஐடியில் தேர்ச்சி பெற்றக்கூடிய கூடிய எல்லாத்தையுமே வந்து இங்கே வர வச்சிருக்கோம் சர்வசாதாரணமாக ஒரு ஃபேக்கல்ட்டின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஜேஇல நல்ல லெவலில் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம குழந்தைகளுக்கு மார்க் வாங்கணும்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டப்போ சப்போர்ட்டான ஒரு ஃபேக்கல்டி சப்போர்ட் வேணும் அந்த சப்போர்ட் வந்து இங்கே நம்ம தரோம் மூணாவது வந்து ஒரு நம்ம சமச்சீர் கல்வியில ஏன்னா நாமலாம் சமச்சீர்ல படிச்சோங்கன்னா சமச்சீர் கல்வியை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போற அளவுக்கு நான் உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்கலாங்கிற ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி அந்த வரைமுறைக்கு ஆஃப்லைன்லயும் ஒருவேளை நான் நைட்டு வீட்டுக்கு போய் எனக்கு யார் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா ஆன்லைன்ல இருபத்தி